எங்கள் பக்கம் நான் கரம்பக்குடி பிளா கரம்பக்குடி தாலுக்கா பிளாவிடுதி அலங்காந்தருவில் வசித்து வருகிறேன்.
உங்கள் பேர் என்னம்மா?
என் பேர் ராசாத்தி. எங்கள் வீட்டுக்காரர் பேர் எங்கள் வீட்டுக்காரர் பேர் ஆசை தம்பி.
என்ன எது சம்மந்தமாக இன்றைக்கி வந்திருக்கீங்க கோரிக்கை?
அவரை அடித்து இது கல்லால் அடித்து கட்டையால் அடித்து தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜில் ரெண்டு மாதம் ட்ரீட்மெண்ட்.
யார் அடித்தது? எதுக்கு அடித்தாங்க?
பக்கத்து வீட்டுக்காரர் செல்வகுமார், ஆசை தம்பி அண்ணன்.
எதுக்கு அடித்தாங்க?
வீட்டு இட பிரச்சனை தான் சார்.
இந்த செய்தி வந்து பொதுமக்கள்லாம் பார்க்குறது, உண்மையை மட்டும்தான் சொல்லணும்.
ம்
என்ன நடந்துச்சு சொல்லுங்கள்.
இட பிரச்சனைனால பாதை பிரச்சனை, ஏன் இப்படி பண்ணுறிய, பாதையை ஒதுக்கி விட்டு நீங்கள் இடத்த நம்ம பண்ணிக்கிறோமேன்னு சொல்லும்போது
உங்கள் வீட்டுக்காரர் எதுவும் தகராறு பண்ணாரா?
என்ன அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க சார்.
ம்.
கரம்பக்குடியில் கரம்பக்குள்ளே வச்சு அம்பு கோயில் முக்கத்தில் அடிச்சிட்டாங்க.
ம்.
அடித்தது எனக்கு தெரியாது.
ம்.
அம்பு கோயில் முக்கத்தில் அடித்து மூணு மறுநாள் தான் எனக்கு தெரிஞ்சு தலைவலி ஓவராகி நான் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு திரும்ப புதுக்கோட்டை போய் நான் தஞ்சாவூர் போயிட்டு ரொம்ப சீரியஸ் கண்டிஷன் ஆகிட்டாப்புல புதுக்கோட்டையில்.
காவல்துறை கரம்பக்குடியிலேருந்து வந்து பார்த்தாங்களா?
எந்த இதுவும் நடவடிக்கையும் அவங்க எடுக்கலை, பார்க்கவும் இல்லை எங்களை.
இவர் எவ்வளோ நாள் அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் இருந்தார்?
நான் ஒன்றரை மாதம் இருந்திருக்கோம், நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள் இருந்திருக்கோம்.
இப்போ என்ன மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அம்மா உங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
எனக்கு என்ன என்னோடய குடும்ப சூழ்நிலை, இவருக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி மாத்திரை மருந்து வாங்கி கொடுக்க கூட எனக்கு வழி இல்லை. ஏன் அவர் நடவடிக்கையும் எடுக்கலை? செல்வகுமார் மேலே ஏன் நடவடிக்கை எடுக்கலை? குடும்பமே எல்லாம் ரிலாக்ஸாக சுற்றிக்கிட்டு இருக்குது. எங்கள் வீட்டுக்காரரை வச்சுக்கிட்டு நான் தவிச்சிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப நல்லவர். நாங்கள் அவர் வருமானம் போவார், அவர் பாட்டுக்கும் வருவார், நாங்கள் சாப்பிடுவோம், நாங்கள் பாட்டுக்கு இருப்போம். திட்டமிட்டு த செல்வகுமார் குடும்பம் வந்து திட்டமிட்டு எங்கள் வீட்டுக்காரரை கொலை செய்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரியலை. ஒரு அதிர்ஷ்டம்தான் எங்கள் வீட்டுக்காரர் உயிரை நான் கவ தப்பிச்சதே அவர். எங்கள் வீட்டுக்காரர் ஆசை தம்பிங்கிறவர் வந்து ரொம்ப எந்த ஒரு யார்கிட்டையும் எந்த இதுக்கும் போக மாட்டார். அவர் வேலை உண்டு. அவர் அக்கம் பக்கத்தில் விசாரித்து பாருங்கள், எந்த ஒரு பிரச்சனைக்கும் யார் வீட்டு பிரச்சனைக்கும் போக மாட்டார். அவர் பாட்டுக்கும் வேலைக்கு போவார், வருவார். வேணும்னா என்னைய தான் திட்டுவார். வேறு யார் வீட்டு பிரச்சனைக்கும் அவர் போ தலையிட மாட்டாப்புல. இன்றைக்கி என்ன ஏதுன்னு கூட ஒரு வார்த்தை கேட்கல செல்வகுமார். எங்கள் குடும்பங்களே யாருமே என்னன்னு கேட்கல எங்களை. அந்த இடத்துல இல்லாமல் நான் இப்போ அடுத்த இடத்துல போயிட்டு நான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். என் பொ வீட்டுக்காரருக்கு மருந்து மாத்திரை வாங்கி கொடுக்க கூட வழி இல்லாமல் வீட்டுக்காரருக்கும் இவ்வளோ எது நடந்தாலும் எந்த ஒரு அசம்பாவிதம் நடந்தாலும் எங்களுக்கு அவர் தான் எங்களுக்கு இது பாதிப்பு. அவர்னால எங்களுக்கு ரொம்ப பாதிப்பு இருக்குது. எந்த ஒரு இதுவும் இல்லாமல் பாதுகாப்பும் எனக்கு வேணும். எங்களை காப்பாற்றுங்கம்மா. எங்கள் எங்கள் வீட்டுக்காரரையும் என்னையும் என் பிள்ளைகளையும் இது காலம் பூரா எங்களுக்கு இடைஞ்சதாம்மா. எங்களுக்கு எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் தான் எங்களுக்கு இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ எங்களுக்கு எடுத்து எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்.